ஆசிரியர்களே இல்லாத பள்ளிகளை கிராமப்புறத்தில் நடத்துவானால் எந்த பெற்றோர்கள் வந்து அந்த பிள்ளைகளை அந்த பள்ளியில் சேர்ப்பார்கள்? ஆசிரியர்கள் நியமனமே இல்லை. இருக்கிற ஆசிரியருக்கும் பார்த்தீங்கன்னா புள்ளி விவரம், மற்றபடி விளம்பரங்கள், இதற்கு தான் அந்த அவர் கூட ப பாடம் நடத்த விடுவதில்லை. இந்த காரணத்தினாலே தான். ஆனால் ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா இப்போ நாலு லட்சம் மாணவர்கள் புதிதாக சேர்ந்ததாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அறிவித்திருக்கிறார். இப்போ அறிவிப்புக்கு ஒரு ஒரு பள்ளியிடமாக போய் பார்த்துட்டு வந்து இந்தியா தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியை நாங்கள் பார்வையிட்டு விட்டோம் என்று சொல்கிறார். ஆனால் என்ன நடப்பு? ஏன் இந்த இருநூத்தி எட்டு பள்ளிகளை மூடியிருக்கிறார்கள்? இன்னொன்று நான் சொல்கிறேன், இந்த இருநூத்தி ஏழு பள்ளிகளை இப்போ மூடியிருக்கிறார்கள் பூஜ்ஜிய மாணவர்கள். தேசிய கல்விக் கொள்கையை பொறுத்தவரையில் தேசிய கல்விக் கொள்கையில் பள்ளிகள் இணைப்பு என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அதை போலவே இவர்களை பொறுத்தவரையில் மாநில கல்விக் கொள்கையிலே வரவேற்க வேண்டிய அம்சங்கள் இருக்கிறது. பொதுவாக அவர்கள் பொதுத் தேர்வு என்றார்கள், இவர்கள் பொதுத் தேர்வு இல்லை என்று ஒன்று முதல் எட்டு வகுப்பு வரையில் சொல்கிறார்கள், பதினோராம் வகுப்பு இல்லை என்று சொல்கிறார்கள். ஆனால் மறைமுகமாக இப்ப தொடக்க கல்வி இயக்குநரை பொறுத்தவரையில் அது பள்ளிக்கல்வித்துறையுடைய அமைச்சருடைய அனுமதி இல்லாமல் அவர் செய்ய மாட்டார். பள்ளி அடுத்த இன்னும் ஒரு மாத காலத்திற்குள்ளாக இந்த செய்தி அறிக்கை வெளியிலே செல்ல இதற்கு காலதாமதமானால் பத்து மாணவர்களுக்கு குறைந்த பள்ளிகளை முழுவதும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னொரு பள்ளிகளுடைய இணைத்து இணைப்பு என்ற பெயரால் சொல்கிறார். இணைப்பு என்ற பெயரால் அதை உடனே அதையும் மூடுனதான் அர்த்தம். இன்னும் முன்னூறுக்கு மேற்பட்ட பள்ளிகள் இணைப்பு என்ற பெயரால் அந்த பள்ளிகளை மூட இருக்கிறார்கள். அது இன்னும் ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ. அதில் தொடக்கல்வி இயக்குநர் தீவிரமாக இருக்கிறார். உதாரணமாக கும்பகோணத்தில் காமராஜர் தொடக்க